திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அடம்பரி வேலனை சேவலன பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனை செருவில் ஆடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக பாடி ஆ வரிசையை முடித்தோம்.
அருளி திருப்புகழ் தலம் திருமலை.
அதுக்கப்புறம் ஆ வரிசையை முடித்தோம். இன்னைக்கு ஈ வரிசையில் கால் எடுத்து வைக்கிறோம். இகல வருதிரை திருமயிலை தளத்தில், திருமயிலைன்னா மயிலாப்பூர், அந்த திருமயிலை தளத்தில் பாடியிருக்காரு.
மயிலாப்பூர் நூற்றி ஐம்பதாவது பாடல்.
இது நூற்றி ஐம்பதாவது பாடல். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த திருப்புகழ் வீடியோவை மாலையில் வீடியோஸில் விடுறேன். காலையில் ஷார்ட்ஸை தேவாரம், திருவாசகம் இதையெல்லாம் காலையில் ஷார்ட்ஸில் விடுறேன். ஆகையினால டைம் எந்த காரணத்தை கொண்டும் நான் மாற்றலை. டைம் அதே தான், ஆறேகால் மாலை, காலை ஆறேகால். என்ன ஒன்று, திருப்புகழை காலையில் போட்டுன்னு இருந்ததை மாலையில் போடுறேன், அவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா பெரிய வீடியோவை வீடியோவில் போடுறேன், சிறுசாக எடுத்து ஷார்ட்ஸில் போடுறேன். அனைவரும் ஷார்ட்ஸை பாருங்கள். ஷார்ட்ஸ் பார்க்க தெரியலன்னு சொல்கிறவங்க வீடியோவில் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, அதில் என்னுடைய நேம் இருக்கும். அந்த கன்னிகா பாரதின்றதை தொட்டிங்கன்னா என்னுடைய மொத்த வீடியோஸும் வரும். அதில் ஷார்ட்ஸுன்னு இருக்கும், அந்த ஷார்ட்ஸை தொட்டிங்கன்னா மொத்த ச மொத்த வீடியோவும் வரும். அதை பார்த்து பயனடைங்க.
ஷார்ட்ஸ்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இகல வருதிரை திருமயிலை தல திருப்புகழ்.
புகழ்.
இதுக்கான சந்தம். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் இந்த பதிவுகள்லாம் போய் சேரணும். அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளையும் சிவபெருமானுடைய பேரருளையும் பெறணும். இது நம்மளுக்கான பதிவு. இதை மிஸ் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தனன தனதன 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 தனன தனதன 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 தனன தனதன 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 தனதானா.
தனன தனன
இகல வருதிரை பெருகிய சலநிதி நிலவும் உலகினில் இகமுறு பிறவியின் இனிமை பெற வரும் இடரும் இருவினை அது தீர இசையுமுனதிரு பதமலர் தனை மனை மிசைய நினைகிலி இதமுறு உனதருள் இவர உருகிலி அருகிலி தொழுகிலி உமைபாகர் மகிழும் மகவென அருகிலி நிறைகிலி மடமை குறைகிலி மதியுணர் வரிகிலி வசன மறுவுரு மவுனமோடு உரைகிலி மடமாதர் மயமது அடரிட இடருரு மடியனும் இனிமை தரும் உனது அடியவருடனுற மறுவ அருள் தரு கிருபையின் மலிகுவதொரு நாளே. சிகரதனகிரி புறமகள் இனிதுர சிலத நலமுறு சில பல வசனமும் திரைய அரைப்பயில் ஆறுமுக நிறை தரும் அருள் நீத. சிரண புரண விதரண விசிரவண சரணு சரவண பவகுக சயனொளி திரவபர அதிசிரமறை முடிவுறு பொருள் நீத. அகர உகரதி மகரதி சிகரதி யகர அருளதி தெருளதி வலவல அரண முரணுறும் அசுரர்கள் கெட அயில் விடுவோனே. அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வளமும் உரை திரு மயிலையில் அனுதினம் அமரும் அரகர சிவசுத அடியவர் பெருமாளே. அமரும் அரகர சிவசுத அடியவர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகர.
இப்ப இந்த பாடலுக்கான சொல்விளக்கம். இகல வருதிரை பெருகிய சலநிதி, மாறுபட்டு எழும் அலைகள், பெருகிய கடல்கள், நிலவும் உலகினில் இகமுறு பிறவியின் இனிமை பெற, சூழ்ந்த இவ்வுலகில் இம்மையில் உள்ள பிறப்பின் இன்பத்தை பெறவும். இம்மையில்ங்கிறது இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது. ஆகையினால்தான் இம்மைக்கும் மறுமைக்கும் சொல்லுவாங்க. மறுமைன்றது நாம போய் சேர்ந்த பிறகு இறைவன் திருவருள் பெற்று வாழ வழிவகுக்கிறது மறுமை. வருகின்ற வரும் இடரும் இருவினை அது தீர, வருகின்ற துன்பத்தோடு மோதும் நல்வினை தீவினை ஆகிய இருவினைகள் நீங்கவும். இருவினைன்றது நாம் வந் வரும்போது கொண்டு வந்த வினையும் இப்போ நாம் செய்கிற வினையும் அதுவும் இருவினை தான். நாம் நடந்துக்கிறத வச்சு நல்வினையும் அதுக்கப்புறம் நம்ம செய்கிற தீவினைகளும் இந்த யுகத்தில் போய் சேருவதற்கான நல்வினைகளும் அதையெல்லாம் வந்து நம்ம இந்த பாடலில் அருணகிரிநாதர் குறிப்பிடுறார். வருகின்ற துன்பத்தோடு மோதும் நல்வினை தீவினை ஆகிய இருவினைகள் நீங்கவும். நான் வரும்போது கொண்டு வந்த வினையும் முன் ஜென்மத்தில் நான் என்ன பண்ணியிருக்கணும் தெரியாதுல்ல, அந்த வினையும் இப்போ நான் செய்துக்கிட்டு இருக்கிற தீவினையும் இதையெல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கிட்ட கேட்குறாரு. ஏன்னா அவருக்கு நீங்கிடுச்சு, நம்மளுக்கு தான் இந்த இரு வினைகளும் நீங்கணும், முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும். இசையும் உனதிரு பதமலர் தனை இணைந்த உன்னிரு பாத மலர்களை,
மனமிசையும்
உன்னுடைய திருவடியை நாங்கள் வணங்குறதுக்கு.
இணைந்த
மனம் இசைய நினைகிலி மனம் பொருந்த நினையாதவன் யான். நான் அந்த மாதிரி உன்னை ஒரு நிமிஷம் கூட மனசில் நினச்சி நான் வேண்டதில்லை அப்படின்றாரு. வேண்டாத காலம் அவருக்கு ஒரு காலம். அதுக்கப்புறம் முருகப்பெருமான் அவர் மறந்ததில்லை, அவரோடையே வாழ்ந்தவர் அவர். அவர் நம்மளுக்காக இந்த அறிவுரையை சொல்கிறாரு. மனம் பொருந்த நினையாதவன், அதாவது நம்ம அதை ஒரு தியானத்தில் உட்காந்துட்டோம்னா சிந்தை அதுவாகவே இருக்கணும். ஐயோ நம்ம கேஸை திறந்து வச்சோமே, சுவிட்ச் ஆஃப் பண்ண மறந்துட்டோமே, இப்படியெல்லாம் அந்த சிந்தை தடைப்படக்கூடாது. அதை மனம் பொருந்த நினையாதவன் யான், ஒரு ஒரு மனசாக உன்னை நான் நினச்சி வேண்டலை. இதமுறு இதமுற உனதருள் இவ இவர உருகிலி இன்பமுற உன் திருவருள் கைகூட உருகி துதியாதவன் யான்.
இந்த
அதுதான் நம்ம முதல்ல சொன்னதுக்கான அர்த்தமே தான். நான் அதை சிந்தையை தளர விடாமல் பல விதத்தில் என்னுடைய சிந்தனைகள் சிதறாமல் உன்னை இன்பமுறை உன் திருவருள் கை கூட உருகி துதியாதவன் யான். முருகா அப்படின்னு சும்மா நான் மேலுக்கு முருகான்னு நான் கூப்பிட்றதுல இருக்காது. ஆனால் நான் உண்மையாக கூப்பிட்றேன்றது அவருக்கு தெரியும். அதை எப்படி கூப்பிடணும்ன்றது அந்த நம்மளுடைய மனசுலேருந்து வர்ற வார்த்தைகள் தான் அப்படி உருக்கமாக இருக்கணும். முருகா என் கஷ்டம் இன்னைக்கு தீரணும் முருகா அப்படின்னு சொல்லி நம்ம தொழ வேணும். அதனால் நானும் கும்பிட்றேன், ஏற்ற வீட்டுக்காரி கும்பிட்றா, பக்கத்து வீட்டுக்காரி கும்பிட்றான்னு கும்பிடக்கூடாது. நம்மளுடைய மனசு தூய்மையாக இருக்கணும், நம்மளுடைய அன்பு பரிபூர்ணமாக இருக்கணும். அதுதான் அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அயர்கிளி தொழுகிளி பக்தியால் தளர்ச்சி அடையாதவனும் வணங்காதவனும் யான்.
பக்தியால்
பக்தியால் தளர்ச்சி அடையாதவன் எப்போ அவர் அந்த திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து விழுந்து முருகப்பெருமான் வந்து தாங்கி பிடிச்சாரோ, பன்னிரெண்டு ஆண்டுகள் தியானத்தில் உட்கார்ந்தவர். அவர் வந்து பக்தியால் தளர்ச்சி அடையாதவனும் வணங்காதவனுமா, சும்மா இரு சொல்லறன்னு சொன்ன உடனே போய் உக்காந்தவர் பன்னிரெண்டு ஆண்டுகள் அப்படியே தவத்தில் உட்காந்துருந்தார். நம்மளால முடியாது, ஒரு நிமிட நேரம் இறைவனை தியானிக்க நம்மளால் முடியல. அதை தான் சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் உருகி தொழணும், பக்தியால் தளர்ச்சி அடையாதவனும் வணங்காதவனும் யான் அப்படின்றாரு. நான் முன்ன சொன்ன சண்டைக்கு வருவேன், அதனால யான் அப்படின்னு சொல்கிறார், நான் அது போல அப்படின்றாரு. உமைபாகர் மகிழு மகவென அருகிலி,
உமை உமாதேவியை
உமாதேவியை பாகத்தில் வைத்த சிவபிரான் மகிழ்கின்ற குழந்தையே என்று கூறாதவன் யான்.
பாதத்தில் வைத்த சிவபெருமான் வருகின்ற குழந்தையே என்று
அந்த உமாதேவி பாகத்தில் வைத்த சிவபெருமானுடைய குழந்தையே அப்படின்னு சொல்லி நான் உன்னை சொல்லாதவன் அப்படின்றாரு.
அப்படின்னு சொல்லாதே கூறாதவன் வணங்காதவன்.
நிறைகிளி மடமை குறைகிளி, திருப்தியே இல்லாத பேதமை குறையாதவன் யான். அந்த திருப்தியே இல்லாமல் நான் தெய்வத்தை தொழறேன் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு. இதெல்லாம் நம்ம படித்தோம்னா நம்மளுடைய குறையெல்லாம் களையும். நாம் எதெல்லாம் செய்கிறோமோ அதையெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு. இதை தான் நாம் செய்துக்கிட்டு இருக்கோம். ஆகையினால இந்த திருப்புகழை மறுபடி மறுபடி படிக்க முடிஞ்சவங்க படிங்க, இல்லை கேட்க முடிஞ்சவங்க கேளுங்க. இறைவனுடைய திருவருள், முருகப்பெருமானுடைய பேரருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மதியுணர் வரகிளி, அறிவும் தெளிவும் அறியாதவன் யான்.
வருகிறேன் தெரியும்
வசன மரவுரு மௌனமோடு உரைகிளி, பேச்சற்று போய் மௌன நிலையினில் இருக்காதவன் யான். இப்போதான் சொன்னேன் இல்லையா, பன்னிரெண்டு ஆண்டுகள் தவத்தில் உக்காந்தவர். நம்மளுடைய ஒவ்வொரு செல்களும் புதுப்பிக்கிறதுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகுமா. அவர் அந்த தொழுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார் இல்லையா? அப்போ முருகப்பெருமான் அவரை தாங்கி பிடிச்சு என்ன சொன்னார்? சும்மா இரு சொல்லார, சும்மா இரு, பேசாத, இதுக்கு மேலே நீ பேசக்கூடாது, கம்முன்னு உட்கார் அப்படின்ட்டு போயிட்டார். என்னடா பன்னிரெண்டு ஆண்டுகள் அவனை ஒருத்தனை உட்கார வச்சுட்டு வந்தமேன்னு சொல்லிட்டு அவரே ஒரு நாள் வந்து, அவருக்கு பேர் தெரியாது, ஒன்றும் தெரியாது, அருணகிரி அப்படின்னு கூப்பிட்டார்.
வேண்டாம்.
அருணகிரி எழுந்து வாண்டவனே எழுந்து வந்துட்டார். ஓ, இவருக்கு அருணகிரின்னு பேர் சுட்டினது முருகப்பெருமான். இவர் பாட போகிற பாட்டுக்கும் பேர் வச்சவர் முருகப்பெருமான். இப்போ நாம் எழுதுகிற பாட்டுக்கு நாம தான் பேர் வைப்போம். ஆனால் முடிவு பண்ணி அருணகிரி திருப்புகழ் பாடினார். ஏன்னா அவரை எழுதி எட்டுன்னு வந்தார் இல்லை, திருப்புகழ் பாடினார். திருப்புகழ் பாடுனா நான் எப்படி பாடுவேன்?
எனக்கு பாட தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே வேல் கொண்டு நாவல முத்து முத்தா பாடினார். முத்து முத்தா பாடின உடனே முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண அப்படின்னு சொல்லிட்டு கொட்டுறாரு. அந்த மாதிரி வசன மர உரு மௌனமொடு உரைகிளி பேச்சற்று போய் மௌன நிலையினில் இருக்காதவன் யான் அப்படின்னுட்டு சொல்கிறாரு.
இருக்காதவன்
மௌனமான நிலையில் பன்னிரெண்டு ஆண்டுகளை கழித்தவர். நாம் ஒரு நிமிட நேரம் கூட அதை கூட சொல்லிட்டார். ஒரு நிமிஷ நேரம் இல்லை, அரை நிமிட நேரமாவது நினைங்கன்றார். நினச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கை கூடும் அப்படின்றாரு. அதை கூட நம்ம செய்ய மாட்டோம். மட மாதர் மயமது அடரிட அழகிய பெண்களின் மயக்கும் எழிலானது மனதில் இடம் பிடிக்க இடருரு மடியனும் அதனால் துன்பம் அடைகிற அடியேனும் இனிமை தரும் உனது அடியவருடனுற மருவ இன்பத்தை நல்கும் உன் அடியார்களுடன் கூடி பொருந்தும் அருள் தரு கிருபையின் மலிகுவதொரு நாளே. திருவருளை தரும் உன் கிருபைக்கு ஆளாகும் ஒரு நாளும் கிடைக்குமோ? உன்னுடைய அடியார்கள் கூட நான் கூடி பொருந்தி அவங்களோட உட்காந்து உன்னுடைய திருவருளை தரும் கிருபைக்கு ஆளாகும் அந்த ஒரு நாளும் வருமா, எனக்கு கிடைக்குமா அப்படின்றாரு. சிதற தனகிரி குரமகள் இனிதுர
புறப்பெண்
உயர்ந்த மார்பினலான குரப்பெண் வள்ளி இனிமை அடையுமாறு சிலத நலமுறு சில பல வசனமும் போன்று அவளிடம் நன்மை மிக்க சில பல வார்த்தைகளை திரைய அரைப்பயில் ஆறுமுக அமுதமென அள்ளி வீசி பேச்சு பயின்று ஆறுமுக வேலே.
அவளிடம் நன்மை ஆறுமுகவேலே.
அமுதென அள்ளி வீசி பேச்சு பயின்ற ஆறுமுக வேலே. அந்த வள்ளி இடத்துல அவர் பேசி பயின்றாராம். பேச்சு பயின்ற ஆறுமுக வேலே அப்படின்றார். நிறை தரும் அருள் நீத நிறைந்த விளங்கும் அருள் கொண்ட நீதிமானே. சிரண புரண விதரண பெருமை நிறைந்த பூரண நிறைவே தயால குணமுடையோனே. விசிரவண சரணு சரவண பவகுக நிரம்பிய கேள்வி உடையவனே. அடைக்கலம் புகுதற்குரிய இறைவனே. சரவண பொய்கையில் தோன்றியவனே குகனே. சயனொளி திரவபர சிவபிரானின் ஒளியின் சாரமே பரனே. அதிசிர மறை முடிவுறு பொருள் நீத அதிக மேன்மை உடையோனே வேகத்தின் முடிவான பொருளாக விளங்கும் நீதியனே.
நீதியனே.
அகர உகரதி மகரதி சிகரதி அகரம் போன்ற முதற் பொருளே உகர சிவசக்தியாக விளங்கும் நல்லறிவே. மாமகரமாகிய ஆணவத்தை
தகப்பனே.
தகிப்பவனே சிவமாகிய தூய அறிவே. யகர அருளதி தெருளதி யகரமாகிய ஜீவாத்மாவில் விளங்குபவனே. அதிகமான அருளே மிகுந்த ஞானமே. வளவள அரண முரணுறும் மிகுந்த வல்லமை படைத்த காவற்கோட்டையில் இருந்த பகைமை பூண்ட அசுரர்கள் கெட அயில் விடுவோனே. அசுரர்கள் அழியும்படி வேலை செலுத்தியவனே. அழகும் இலகிய புலமையும் மகிமையும் அழகும் விளங்கும் கல்வி ஞானமும் பெருமையும் முருகப்பெருமான நாம் வணங்க அழ கல்வியும் விளங்கும், கல்வியும் கிடைக்கும், ஞானமும் பெருமையும் எல்லாம் வந்து சேரும். வளமும் உரை உரை திரு மயிலையில் அனுதினம் செழிப்பும் நிலைத்த மயிலாப்பூரில் நாள்தோறும் அமரும் அரகர சிவசுத அடியவர் பெருமாளே. வீற்றிருக்கும் அரகர கோஷத்துக்கு உரியவருமான சிவபிரானின் மைந்தனே அடியவர்கள் தம் பெருமாளே.
மைந்தனே.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பாடல், எவ்வளோ விளக்கம் இதெல்லாம் இருக்குது இந்த திருப்புகழில் நம்மளுக்கு தெரியுமா? நாம் எந்த பாஷையில் பேசினாலும் இறைவனிடத்துல போய் சேராது. இப்போ நாம் எப்படி ஃபோன் பேசுறதுக்கான அலைவரிசை போகுதோ அது மாதிரி இந்த பாடல்கள்லாம் அந்த ராகத்துலேயும் அந்த சந்தத்துலேயும் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த பாடலை பாடினாலே முருகப்பெருமானுடைய திருவருளை நம்மளுக்கு கிடைக்க வைக்கும்.
காதல
ஏன்னா இந்த பாடல்களை எல்லாம் அழிக்கக்கூடிய சக்தி யாருக்கும் கிடையாதான். துர்தேவதைகள்லாம் நம்ம சொல்கிறத போய் முருகப்பெருமான் காதில் விழவிடாமல் தடுக்குமா. பாடலை தடுக்கும் வல்லமை யாருக்கும் கிடையாது. ஆகையினால தான் எல்லாரும் பாடல் மூலம் இசை வடிவமா இசையாவே இறைவனை தொழுதுருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு எல்லாம் சீக்கிரம் நடந்திருக்குது. நாம் என்ன பண்ணுறோம், முருகா எனக்கு அங்கே கொடு, இங்கே வீடு கொடு, அங்கே பங்களா கொடு, அங்கே கார் கொடுன்றோம். அதெல்லாம் போய் கேட்குதா? நமக்கு என்ன வேணுன்றத பாடல் மூலம் தெரியப்படுத்தணும்னா அருமையாக நம்மளுக்கு கொடுக்கக்கூடியவர். இவன் என்னமோ பாடுறானே என்னன்னு வந்து கேட்டாருன்னா, ஓ இவன் என்ன இப்படி கஷ்டத்தில் இருக்கான் போல, இவனை தான் நம்ம முதல்ல தூக்கி விடணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர். வீற்றிருக்கும் அரகர கோஷத்துக்கு உரியவருமான, எங்கே போனாலும் கம்முன்னு இருக்கலாம், ஆனால் முருகப்பெருமானை பார்த்தா சும்மா இருப்பா? அரோகரா, அந்த கோஷம் எங்கும் முழங்கும். ஆகையினால அந்த அரகர கோஷத்துக்கு உரியவருமான சிவபிரானின் மைந்தனே அடியவர்கள் தம் பெருமாளே, நம்மளுடைய அடியவர்களின் பெருமாளே அப்படின்ட்டாரு. இன்னும் என்ன வேணும்? நம்மளுக்காகவே முருகப்பெருமான். சிவபெருமான ஐயோ நான் கும்பிட மாட்டேன், சிவபெருமான் தொடச்சிடுவார். நீ என்ன எடுத்துன்னு வந்த அவர் தொடக்கிறதுக்கு? எல்லாமே சிவமயம். நீ என்ன எடுத்துன்னு வந்த? அந்த சிவபெருமான் தான் முருகப்பெருமான். அவருடைய நெற்றிக்கண்ணில் இருந்து பிறந்தவர். சிவபெருமான் வேற இல்லை, முருகப்பெருமான் வேற இல்லை. ஆகையினால முருகப்பெருமானுடைய திருவருளை பெற அனைவரும் திருப்புகழை தினந்தோறும் படிங்க. எனக்கு படிக்க தெரியாது, கேளுங்க. ஒரு முறைக்கு இருமுறை கேளுங்க. எவ்வளவோ நேரத்தை வீணாக கழிக்கிறோம். அதில் ஒரு சிறு துளி நேரத்தை முருகப்பெருமானை நினச்சி நம்மளுடைய துன்பம் துயரங்கள் இருவினைகள் தீரும், இரு வினைகள் தீரும், மும்மலங்கள் அறும். இதையெல்லாம் நம்மளுக்கு செய்ய காத்திருக்காரு. இப்போ வாங்க நம்ம சேர்த்து எழுதுறத பாடுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். இகல வருதிரை பெருகிய சலநிதி நிலவும் உலகினில் இகமுறு பிறவியே நினிமை பெற வருமிடருரு மிருவினை அது தீர இசையும் உனதிரு பதமலர் தனை மன மிசைய நினைகிலி இதமுரண் உனதரு லிவர உருகிலி அயர்கிலி தொழுகிலி உமைபாகர் மகிழு மகவன அரைகிலி நிறைகிலி மடமை குறைகிலி மதியுணர் வரிகிலி வசன மறுவுரு மவுனமொடு ஒடுரைகிலி மடமாதர் மயம தடரிட இடருரு மடியனு மினிமை தருமுனதடியவருடனுற மருவ அருள் தரு கிருபையின் மலிகுவ தொருநாளே. சிகரதனகிரி குரமகளினிதுர சிலத நலமுரு சில பல வசனமும் திரைய அரை பயிர் அருமுக நிறை தரு மருநீதா.
சிரண புரண வீதரண விசிரவண சரணு சரவண பவகுக சயனொளி திரவ பரவதி சிரமறை முடிவுறு பொருணீத அகர உகரதி மகரதி சிகரதி யகர அருளதி தெருளதி வளவல அரணமுரணுரு மசுரர்கள் கெட அயில் விடுவோனே. அழகு மிளகிய புலமையும் மகிமையும் வளமும் உரை திரு மயிலையில் அனுதின மமரு மரகர சிவசுத அடியவர் பெருமாளே. மமரு மரகர சிவசுத அடியவர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த திருப்புகழை தினந்தோறும் கேளுங்க, பாடுங்க, படிங்க. உங்களுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடியது. குழந்தை இல்லை, வேலை இல்லை, நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், இதெல்லாம் நினைக்காதீங்க. முருகப்பெருமானுடைய படத்துக்கு ஒரு பூவை போடுங்க. என் கையில் இன்னைக்கு கிடைச்சது ஒரு சாப்பிட்ற சாப்பாடு, நீ வேற ஒன்றும் அவர் கேட்கல. உன்னுடைய அன்பு, உன்னுடைய அன்பு அப்படி ஒரு முருகப்பெருமான்கிட்ட நீ சமர்ப்பிக்கணும். முருகா, நான் இன்னைக்கு இந்த கஷ்டத்தில் இருக்கிறேன், கஷ்டம் தீர்ந்ததுன்னா நான் உன்னை இன்னும் நான் எவ்வளோ ஆராதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுங்க. விரும்பி திருப்புகழை பாடுங்க. திருப்புகழை விருப்பத்தோடு பாடணும். யாரெல்லாம் விருப்பத்தோடு பாடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உடனடியாக தீர்வு கிடைக்கும்.
அவங்க உடனே வரும்.
இதை நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன். எனக்கு திருப்புகழே தெரியாது. சிவபெருமான் என்னை திருப்புகழ் பாடுனாரு. நான் இப்போ பாடுறேன்னா அது முருகப்பெருமானுடைய திருவருள். ஏன்னா திருப்புகழ்னா எனக்கு என்னன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் தேவாரம் திருவாசகம் தான். திருப்புகழை பாடுமான்னாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, திருப்புகழை நான் எங்கே போய் பாடுறதுன்னு. ஒரு புக்கை வாங்கி வச்சுக்கின்னு அழுதேன், ஐயோ எனக்கு திருப்புகழே தெரியலையேன்னு. இப்போ என்னையும் பாட வச்சு என்னையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சீவிகை ஏற்றி வைத்த என் பெருமானுக்கு கோடான கோடி நன்றியும் வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
ஆறுமுகம் வாழ்க, ஊர்கை வாழ்க,
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.